நான் தான் தன்வந்திரி பகவான் பேசுகிறேன். உனக்கு என்ன கஷ்டம்? நான் இருக்கேன் இல்லை, நான் இருக்கிறேன், என் கவலைப்படுற? நான் இப்படி பேச நினைக்கிறியா? மனுஷன் மாதிரி பேசினா தான் உனக்கு புரியுது. நான் செந்தமிழில் பேச உனக்கு புரியவே மாட்டேங்கிறது. உன் குடும்பத்தில் கஷ்டம் இருக்குது, உடம்பு சரியில்லை, இல்லை எதுக்கு வேதனை உனக்கு? இந்த வேதனை நீ ஏன் சுமக்கிற? நீ சுமக்காத, என் தலையில் போடு, என் பாதத்தில் போடு. நீ சுமந்து ஒன்றும் சாதிக்க முடியாது. அர்ஜுனங்கிட்ட என்ன சொன்னேன்? ஏன் பண்ண நான் பண்ண நீ ஏன்டா நினைக்கிற? எல்லாம் நான் பண்ணுறேன்டா, நான் உன்னை இயக்கிறேன், நீ இயங்குறடா அப்படின்னு சொன்னப்போ தான் அவனுக்கே தெளிவு வந்து, ஏன் கண்ணை பக்கத்து எதுக்கு செய்ய தெரியல, தெரியாமல் இல்லை, அந்த மாதிரி தெளிவு இல்லாமல் நம்ம இருக்கோன்றதுக்காகவே இருக்கோன்றதுக்கே பகவான் அதை தெளிய வைக்கிறான் நம்மளுக்கு. அதனால் நான் உன்னை தேடி வரேன், உங்ககிட்ட இருக்கேன், உன் குடும்பத்தில் ஒருத்தனா நான் வாழறேன். என் அண்ணனா பாரு, தம்பியாக பாரு, அப்பாவை பாரு, அம்மா பாரு, உறவாக பாரு, அனைத்து உறவும் நான் தான் உனக்கு. சரி, எந்த உறவும் உனக்கு கூட வரப்போகிறதில்ல. எல்லாம் உனக்கு உங்ககிட்ட காரியம் செஞ்சுக்கிறது மட்டும்தான். காரியம் செஞ்சதுக்கப்புறம் எப்படி சாம்பார் சாப்பிட்ற காரியம் அப்படி தூக்கி போட்டுற அது மாதிரி தான். அதனால் நம்பு, ஆனால் நம்பாத. பட் என்னையே நம்பி நான் உன்னை காப்பாற்றுவேன். அதுக்கு தான் என்னுடைய திருவடியை காமிக்கிறேன். பற்றிக்கோ பிடிச்சிக்கோ, காப்பாற்றுறேன், ஓடி வரேன், ஓடி வந்துட்டே இருக்கேன். உன் இல்லம் தேடி ஓடி வரேன். வேறு யாரோ வருவாளா? சொந்தம் வந்தாலும் பணம் கொடுத்தாதானா? அப்படி இல்லை, கொடுத்தாலும் கொடுக்காத உன்னை காப்பாற்றுவேன். ஏன்னா நீ என்னால் நீ படைக்கப்பட்ட, என்னால் காப்பாற்றப்படுகிறாய் அப்படின்னு உனக்கு ஏன் கவலை? குழப்பிக்காத, குழப்பம் இல்லாமல் இரு, நன்னா இருப்ப. ஆசீர்வாதம் போயிட்டு வா, போடா.